வாக்காளர் பட்டியல் திருத்தம், உண்மையான ஜனநாயகம் துவங்கும் நாள் இதுதானா? இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் நாளை வாக்காளர் பட்டியல் திருத்தம் துவங்கப் போகுது. இது சாதாரண ப்ராசஸ் மாதிரி தோணலாம், ஆனா இதுதான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான மைதானம் தயாராகிற முதல் அடி. யார் பெயர் பட்டியல்ல இருக்கிறாங்க, யாரோட பெயர் நீக்கப்பட்டிருக்கு, இதுதான் எதிர்கால அரசியலை தீர்மானிக்க போகுது. இந்திய தேர்தல் ஆணையம் சொல்ற மாதிரி நிறைய பேர்கள் இறந்தவர்களும் முகவரி மாறியவர்களும் அல்லது இரண்டு தொகுதிகளிலும் பெயர் வந்தவர்களும் இருக்கிறாங்க. அதனால தான் சிறப்பு தீவிர திருத்தம் ஆரம்பிக்கப்படுது. இந்த பணியில் அரசு ஊழியர்களுடன் சேர்ந்து அரசியல் கட்சிகளின் பூத் ஏஜென்ட்கள் கூட வர்றாங்க. நாளை முதல் டிசம்பர் நாலு வரை வீடுதோறும் சென்று கணக்கெடுப்பாங்க. டிசம்பர் ஒன்பதில் வரைவு பட்டியல், பிப்ரவரி ஏழில் இறுதிப் பட்டியல் வெளிவரும். இது ஒரு சிம்பிள் ப்ராசஸ் மாதிரி தோணினாலும் இதில் இருக்கிற அரசியல் நுணுக்கம் ரொம்ப பெரியது. இதுக்கே ஏன் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த கூட்டத்துல எதிர்ப்பு எழுந்துச்சு தெரியுமா? காரணம், இது ஒரு கணக்கெடுப்பு மாதிரி இல்ல. இதுல தப்பா நடந்தா ஆயிரக்கணக்கான ஜெனுவின் வாக்காளர்கள் பட்டியலிருந்து நீக்கப்படலாம். அதாவது ஒரே தொகுதியில் ஒரு சில வீடுகளுக்கு போய் சில வீடுகளுக்கு போகாம இருந்தா அதுவே ஒரு போலி ஜனநாயகம் மாதிரி ஆகிடும். அதனால சில கட்சிகள் இதை உச்சநீதிமன்றம் வரை கொண்டு போயிருக்காங்க. இது election commission versus political establishment மாதிரி ஒரு சைலண்ட் பேட்டில். இப்போ ஒவ்வொருத்தரும் பண்ண வேண்டிய ஒரு முக்கிய வேலை ஒவ்வொருத்தரும் பண்ண வேண்டிய ஒரு முக்கிய வேலை உங்க வீட்டுக்கு வரும் ஓட்டுச்சாவடி அலுவலரை கவனமா கேளுங்க. உங்க பெயர், குடும்பத்தோட விவரங்கள் சரியா இருக்கு என உறுதிப்படுத்துங்க. முகவரி சேஞ்ச் இருந்தா டாக்குமெண்ட்ஸ் தயார் வைங்க. இது அரசியலுக்காக இல்ல, உங்க வாக்குரிமை பாதுகாப்புக்காக. ஒரு பெயர் நீக்கப்பட்டா ஒரு குரல் மௌனமாகும். ஒரு குரல் மௌனமானா ஒரு அரசாங்கம் மாறாமலேயே போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ஒரு சாதாரண தேர்தல் இல்லை. நீதிமன்றம், ஆணையம், அரசியல் கட்சிகள் எல்லாரும் வாக்காளர் பட்டியலின் மீதான கவனம் வச்சிருக்காங்க. ஏனெனில் பட்டியல்தான் அரசியலின் அடித்தளம். நாளைய திருத்தம், டிசம்பர் வரைவு, பிப்ரவரி இறுதி, இந்த மூன்று திகதிகளும் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றை எழுதப் போகுது. நம்ம பக்கம் இருந்து ஒரு சிம்பிள் செயல் போதும். உங்க பெயர் இருக்கா என்று பார்த்து உறுதி செய்யணும். ஏன்னா ஜனநாயகம் வாக்கு நாளில் அல்ல துவங்குது, பட்டியல் திருத்த நாளில் துவங்குது. இது ஒரு அரசியல் விளையாட்டு அல்ல, இது ஒரு பொது விழிப்புணர்வு யுத்தம். உங்க பெயர் பட்டியலில் இருக்கா என்பதை இப்பவே சரிபாருங்க. உங்க வாக்குதான் உங்க சக்தி. உங்க வாக்குரிமை, உங்க வாக்குரிமையை பாதுகாக்கணும். அதுதான் உண்மையான ஜனநாயகம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு லைக் பண்ணுங்க.
Like and subscribe.